லைவ்ல இருக்கவங்க தயவு செய்து கமெண்ட் பண்ணுங்க, ஒரு லைக்கை போடுங்க. லைவ்ல வர்றவங்க கமெண்ட் பண்ணி ஏதாச்சும் பேசுங்க. உங்களுக்காக தான் லைவ் போடுறோம். பவர் கட் ஆகி விட்டது. ஹாய் நண்பர்களே, வணக்கம். பவர் கட் ஆகி விட்டது, கரண்ட் வேற இல்லை, அதான் இருட்டாக இருக்கிறது இருக்கிறது. வணக்கம் வணக்கம் நண்பர்களே, வணக்கம். கமெண்ட் பண்ணுங்க லைவ்ல இருக்கவங்க. ஆண்டவன் யாரையும் விட்டதில்ல, வாழ்க்கையின் வட்டத்துள்ள.
கரண்ட் வேறு கட் ஆகிவிட்டது. கரண்ட் எப்போ வரும் தெரில. லைவ்ல யாரையுமே காணோம். லைவ்ல என்னாச்சு? லைவ் இன்னைக்கு டுடே யாருக்குமே ரீச் ஆக மாட்டேங்குது. என்ன ப்ராப்ளம் தெரில. யூடியூப் எதுவும் ப்ராப்ளமா, இல்லை நம்ம சேனல் ரீச் ஆக மாட்டேங்குதான்னு தெரில. காலையிலேருந்து லைவ் போட்டோம்னா எதுவுமே ரீச் ஆகலையே, அப்படி ஜீரோலேயே இருக்குது. ஒருத்தர் கூட வரல லைவ்ல. ஏதோ ப்ராப்ளம் ஆகுது. சரி, என்னன்னு பார்ப்போம். ஆமாம், ஆராரிரோ பாடியதாரோ யாரோ யாரோ எனக்காரோ யாரோ என் தெய்வமே, இது பொய் தூக்கமா, நான் தூங்க வேண்டும் நான். வணக்கம் நண்பர்களே, வணக்கம்.
வாங்க வாங்க யோகேஷ் பாண்டியன் வாங்க, வணக்கம். சொல்லுங்க யோகேஷ் பாண்டியன், என்ன இப்படி பவர் கட் ஆகி விட்டது? சாப்பிட்டீங்களா? டுடே என்ன நம்ம சேனலு வந்து ரீச் ஆகாமல் அப்படியே போய்கிட்டு இருக்கு, என்னன்னு தெரில. லைவ் போகவே மாட்டேங்குது. சாப்பிட்டாச்சு நீங்கள்? ஆ, நான் சாப்பிட்டேன் யோகேஷ் பாண்டியன். என்ன சாப்பாடு வீட்டில்? டுடே ஒர்க் இல்லையோ? ஆமாம் ஆமாம் யோகேஷ் பாண்டியன், தெரியும் தெரியும். அதனாலயா நீ லீவ் போட்ட? இல்லை இல்லை, காலையிலேயே லீவு தானே, ஒர்க் இல்லை. Okay okay. எங்கே நம்ம சந்தோஷ காணோம்? சந்தோஷு தோசை தோசை. Okay okay. ஆமாம் ஆமாம். ம். மை ஹவுஸில் ஒர்க்கு. Okay okay. நல்லபடியாக வேலையை பாருங்கள், சீக்கிரம் வேலையை முடிங்க. எப்போ பால் காய்ச்சி? சந்தோஷ் நெட்டு இல்லை. ஓகே. எங்கே இருக்கீங்க யோகேஷ் பாண்டியன்? வீட்லையா இல்லை உங்கள் டாப்லையா?
டாப்பு கிப்லாம் கிடையாதா? வீட்டில் தானா? Okay okay okay. Kullamani என்ன பண்ணுறாரு? தூங்குறாரா? குள்ளமணி லைவே வரமாட்டுறாரு, என்னாச்சு? எதுவும் ப்ராப்ளமா? ஒர்க்கு போகலையா? ஒர்க்கு வேலை இல்லை யோகேஷ் பாண்டியன், வெளியூரில் வேலை, அதனால் போகலை. கொஞ்சம் வீட்டில் வேலை இருக்கறனால போகலை. வெளியூரில் தங்கி பார்க்குற மாதிரி வேலை ஒரு மூணு நாளைக்கு, அதனால் போகலை.
மேலே ஆக்கி போட முடியாது.
டுமாரோ ஒர்க்கா? டுமாரோ ஒர்க் இல்லை யோகேஷ் பாண்டியன், மத் சண்டேல டுடே டுமாரோ சண்டே.
டீ கடையில் அந்நேரத்துக்கு
வீட்டில் போய் வீடியோ பார்ப்பாங்களா எல்லாரும்? இல்லை நீ மட்டும் தான் பார்ப்பியா? பப்ளிக்காக வச்சு வீடியோ போட்டுக்கிறியா?
சாட்டு அது ரெண்டு
எங்கே யோகேஷ் பாண்டியன், எங்கே வரணும் சொல்லுங்கள். ஏங்க புரியலை, எங்கே வர? ஆமாம் ஆமாம், வரணும் வரணும் யோகேஷ் பாண்டியன், வருவேன் வருவேன்.
ஏன் வீடியோ எடுக்க போகிறீங்களா யோகேஷ் பாண்டியன்? கண்டென்ட்டு கிரியேட் பண்ண போகிறீங்களா?
செருப்பு போட மாட்டீங்களா?
ம். நீங்கள் டான்ஸ் ஆட போகிறீங்களா யோகேஷ் பாண்டியன்? டான்ஸ் ஆடுங்க, எடுத்துருவோம்.
அது
போஸ்ட் பாண்டியவர்கள் சண்டைக்கு வந்துடுவாங்க யோகேஷ் பாண்டியன், டான்ஸ் ஆடுனதை வீடியோ எடுத்து போட்டோம்னா.
ஏன் சாமி? ஏய், கையே பிடிச்சி தூக்காத. நீ என்னம்மா கையை எப்படி தூக்கிட்டு என்னம்மா சாமி? கையை இப்படி தூக்காத. பிள்ளை கை கை ஒத்த கையில பிள்ளை தூக்காத தூக்காத. கெட்ட கோவம் வராமா. பாதி இடுப்புல பிடிச்சா பிள்ளை தூக்குறாமா. நல்லா தனம் நல்லா பிள்ளை. ஃபோன் பண்ணியிருந்தாலும் அப்படியே வாங்க பிள்ளைக்கு.
டான்ஸு செட் ஆகாதா? Okay okay super. Current வந்து விட்டது. சார் வேர்த்து ஊற்றிடுச்சு கொஞ்ச நேரத்தில் கரண்ட் இல்லாமல். ஃபேன் இல்லாமல் இருக்க முடியல. ஆமாம் யோகேஷ் பாண்டியன், ஃபேன் இல்லாமல் இருக்க முடியலை. உள்ள கொஞ்ச நேரம் கரண்ட் போனதுக்கே வேர்த்து ஊத்திடுச்சு. ஃபேன் இல்லைன்னா இருக்க முடியாது கண்டிப்பான முறையில். ஃபேன் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸும் ஃபேன் ஓடிக்கிட்டு தான் இருக்கு. உங்கள் வீட்ல எல்லாம் எப்படி இருக்கு வெக்க? நைட்டு ஃபேன் இல்லாமலா தூங்குறீங்க?
ஆமா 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 யோகேஷ் பாண்டியன். அப்ப வந்து மக்கள் இயற்கையோட ஒத்து வாழ்ந்தாங்க. செடி கொடி மரங்கள்லாம் அதிகமா இருந்துச்சு. இப்ப அப்படியா? இப்ப ஃபுல்லா கட்டடங்கள் ஆகிவிட்டது. அது போக வண்டி, பைக்கு, காருன்னு அதோட புகையினாலேயே அதிக ஹீட்டு உருவாகும்.
யாரையுமே காணோம். ஆமா யோகேஷ் பாண்டியன், இன்னைக்கு என்னன்னே தெரியல. இன்னைக்கு காலையிலேருந்து லைவ் போட்டோம்னா யாருக்குமே ரீச் ஆக மாட்டேங்குது. எப்போவுமே ஒரு பத்து இருபது பேருக்காவது ரீச் ஆகும் ஸ்டார்டிங்கில் போட்டோனையே. இன்னைக்கு ஜீரோலேயே இருக்கு, என்னன்னு தெரில. யூடியூப் ப்ராப்ளமா இல்லை வேற எதுவும் ப்ராப்ளமா? யாருக்குமே ரீச் ஆகலை. என்ன ப்ராப்ளம்னு தெரில. நான் அதனால தான் காலையில் ரெண்டு லைவ் வந்துட்டு கடுப்பாகி கட்டாகி கட் பண்ணிட்டு போயிட்டேன். இப்பயுமே அப்படித்தான் இருக்கு. கொஞ்ச நேரம் இருந்துட்டு அப்படியே க்ளோஸ் பண்ணிட்டு போகணுங்க. யாருமே லைவ்ல வர மாதிரி தெரில. சின்ன சேலம் சேலம். ஆமா யோகேஷ் பாண்டியன், நம்மளும் க்ளோஸ் பண்ணிட்டு போய் தூங்க வேண்டியதான். ஒரே ஒரு ஆளை வச்சு லைவ்ல பேசிக்கிட்டு இருக்கோம். ஓகே ஓகே, லைவ்ல யாருமே இல்லையா? கமெண்ட் பண்ணுங்க லைவ்ல இருக்கவங்க. சரி ஓகே பாய். இருந்த ஒரு ஆளையும் காணோம். பாய் ஃப்ரெண்ட்ஸ், டுமாரோ மீட் பண்ணுவோம் லைவ்ல.